ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாங்க. டைம் வந்து ஒரு 5:45 டு 6 இருக்குங்க. கோலம் போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி, மழை வந்தாலும் சரி போனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டால் லைட்டாக சாரல் மழை வந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் நேராக கிச்சனுக்கு போயிட்டு ஒரு கிளாஸ் பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சு தீபம் ஏற்றிடுறாங்க. நிறைய பேர் கேட்குறது டெய்லியுமே திரியை மாற்றணுமான்னு சொல்லிட்டு. டெய்லியும் திரியை மாற்றணும்னு ஒன்றும் கிடையாதுங்க. திரிக்கு மேலே கருப்பாக ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை லைட்டாக அப்படியே க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயங்க, அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை டெய்லியுமே மாற்றிடணுங்க. புதுசாக தான் தண்ணி வைக்கிறோம். நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறோமோ இல்லையோ அந்த தண்ணியை மட்டும் டெய்லி மாற்றிட்டே வந்துடுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த தண்ணி எடுத்து போய் துளசி செடியில் ஊற்றிட்டு திரும்ப தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு துளசி இலை போட்டு வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு இன்றைக்கி நாளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் ஒரு பக்கம் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சரிசமமாக எடுத்து அதில் தக்காளி ஒரு 4 பல்லு பூண்டு கொஞ்சம் சீரகம் வச்சு வேக வச்சுட்டு அதை அப்படியே கடைஞ்சிட்டு மிளகாய் கிள்ளி போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா சாம்பார் சூப்பராக இருக்குங்க. சூடு சாதத்துக்கு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து டிஃபனுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். 2 இன் 1ங்க. டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் ஆப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போது ஒரு கடாய், இந்த மண் கடாயில் தாங்க எல்லாமே செய்கிறேன். மண் கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு 4-5 மிளகாய் கிள்ளி போட்டுட்டு ஒரு 2-3 வெங்காயம் கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு சாம்பாரை தாளிச்சிடணுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு 2 வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து ஆக்சுவலாக பஜ்ஜி போட சொல்லி தான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மழைக்கு பஜ்ஜி போடலைங்க. 2 நாள், அதாவது கார்த்திகை தீபத்துக்கு முன்னால் வந்து ஃபாஸ்டிங்லாம் இருந்ததுனால எதுவுமே பண்ணலை. அதில் ஒரு வாழைக்காவை மட்டும் கட் பண்ணி இப்போ வந்து வாழைக்காய் வந்து பொடி மாஸ் பண்ணிவிட்டு அவருக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்புனாங்க. டெய்லி காலையில் எழுந்து சாப்பாடு கட்டிடுவேன். என்றைக்காவது ஒரு நாளைக்கு ரொம்ப முடியல அப்படின்னா எனக்கு எந்திரிக்க முடியாது, நீங்கள் கடையில் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னால், வீட்டில் நீ சும்மா தானே இருக்கிற, இது கூட செஞ்சு கொடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாரு. இந்த சும்மா இருக்கிற வீட்டில் அப்படின்னு சொன்னால் எங்கேருந்து தான் அவ்வளோ கோபம் வருமோ தெரியாதுங்க. அவ்வளோ கோபம் வரும். வீட்டில் சும்மா வாங்க இருக்கிறோம், எவ்வளோ வேலை. வெளியே போனால் கூட ஒரே வேலை தாங்க. வீட்டில் செஞ்ச வேலையே செஞ்சிட்டே இருக்கணும். அதுவும் இந்த சிங்கில் சாமான் இருந்தது அப்படின்னாலே தலை வலிக்குங்க. எனக்கு திருப்தி எப்போ கிடைக்கணும் அப்படின்னா சிங்க்கு காலியாக இருந்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்குங்க. சிங்கில் சாமான் இருந்தால் தான் நான் தலையே வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் இருக்குமா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து சாப்பாடு அதில் ஒரு சின்ன கிணத்துல வாழைக்காய் வச்சுட்டு சாம்பார், இது எல்லாமே ஹாட் பாக்ஸ் தாங்க. எடுத்து சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அவளை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டேங்க. அவர் கிளம்பி போனதுக்கப்புறம் தான் பொறுமையாக காஃபி போட்டு குடிக்கணும். லைட்டாக சாரல் மழை வந்துட்டுருக்குங்க. ரொம்ப ஹெவியாக வரல, லைட்டாக தான் வந்துட்டுருக்கு. இந்த மழை அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லை கொஞ்ச நேரத்தில் வெயில் வருமா அப்படின்னு சொல்ல தெரியலங்க. இன்றைக்கி வந்து இப்படி தான் நாள் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ்.